அகில இந்திய BSNL ஓய்வூதியர் நல சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய BSNL ஓய்வூதியர் நல சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் வெங்கடாச்சலம் தமிழ் மாநிலம், முனுசாமி சென்னை தொலைபேசி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ் மாநில ஆலோசகர் ராமாராவ் முன்னிலை வகித்தார். ஓய்வூதியர்களுக்கு கிடைக்க வேண்டிய சொசைட்டி பணம் உடனே கிடைக்க தீர்வு வேண்டும், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் நிலுவைத் தொகை உடனே கிடைத்திட வழிவகுத்தல் வேண்டும், சென்னை சொசைட்டிக்கு ஒன்றிய அரசு தனி அதிகாரி நியமித்தல் வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டி முழக்கங்கள் எழுப்பினர்.
சட்டப்பூர்வ நடவடிக்கை, சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கும் வரை ஓய மாட்டோம், எடுக்கும் வரை ஓய மாட்டோம். கேரளாவின் சொசைட்டியில், கேரளாவின் சொசைட்டியில், கேரளாவின் சொசைட்டியில், கேரளாவின் சொசைட்டியில் ஊழல் செய்த பேர்வழி எல்லாம், ஊழல் செய்த பேர்வழி எல்லாம், ஊழல் செய்த பேர்வழி எல்லாம், ஊழல் செய்த பேர்வழி எல்லாம் உள்ளே போய் நாளாச்சு, உள்ளே போய் நாளாச்சு, உள்ளே போய் நாளாச்சு, உள்ளே போய் நாளாச்சு. தமிழகத்தில் அந்த நாள், தமிழகத்தில் அந்த நாள், தமிழகத்தில் அந்த நாள், தமிழகத்தில் அந்த நாள் விரைவில் வரும் இங்கே. மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய கூட்டுறவு அமைச்சரே, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை. சென்னையிலே செயல்பட்ட
RCS நிர்வாகமே தலையிடுக, தலையிடுக. என்பதெல்லாம் என்ன ஆச்சு? எங்கே போச்சு, எங்கே போச்சு? எங்க ராஜ பணத்தினை வைத்துக் கொண்டு போகாமல்.
ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் மாநில செயலாளர் சுந்தரகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
BSNL எம்ப்ளாயீஸ்க்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நலச்சங்கம் தான் Government Telecom Employees Cooperative Society Chennai. இது வந்து பேங்கில் லோன் வாங்கி தொழிலாளருக்கு தேவையான பணத்தை வந்து திருமணத்துக்கு, எஜுகேஷனுக்கெல்லாம் பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதே மாதிரி மாதம் மாதம் அவங்க டிவிடெண்ட் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது ரிட்டையர் ஆனவங்க மெம்பர் கிடையாது. ரிட்டையர் ஆனவங்க பணம் திருப்பி கொடுத்துருவாங்க. இவங்க வாங்கி லோனையும் கொடுத்துருவாங்க. இது 2018க்கு பிறகு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 4000 பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. 2018 அக்டோபர்லேருந்து இன்று வரை 4000 பேர் ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கப்படவில்லை. ஏன் கொடுக்கப்படவில்லை என்றால், சொசைட்டி வரக்கூடிய பேங்கில் எம்ப்ளாயீஸ் வாங்குற லோன் பணத்தில் நிறைய நிலம் வாங்கி போட்டாங்க. இது எம்ப்ளாயீஸுடைய வெல்ஃபேருக்கு பணம் கொடுக்க வேண்டிய சொசைட்டி நிலத்தை வாங்கி விட்டது. உறுப்பினர்களுக்கு நிலம் தரோம், வீடு கட்டி தரோம்னு சொல்லி பேங்கில் பணம் வாங்கி நிலத்தில் முடக்கிட்டாங்க. அதனால் தொழிலாளருக்கு வர வேண்டிய பணம் 2018 அக்டோபர் முதல் ஓய்வு பெற்ற பின்னர் இதுவரை வழங்கப்படவில்லை. அது 40 குடும்பம் 40 இறந்து போயிட்டாங்க. குடும்பத்திற்கு வர வேண்டிய இன்சூரன்ஸ் அமௌண்ட்லாம் கொடுக்கல. இந்த தொகையுடைய மொத்த மதிப்பு இன்றைக்கி 110 கோடி. சொசைட்டியில் நிறைய லேண்ட் இருக்குது. அந்த லேண்டுடைய வேல்யூ அதிகமாக இருக்குது. இதை போய் சொசைட்டி ஏன்னா சொசைட்டியில் வந்து எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்க, டைரக்டர்ஸ் இருப்பாங்க. இல்லை தனிப்பட்ட முறையில் ஒரு பிரசிடென்ட் பீரியடில், வீரராகவன் என்ற பிரசிடென்ட் பீரியடில் லேண்ட் வாங்கிட்டாங்க. 2018லேருந்து அக்டோபர் கொடுக்கல. இதை பேங்கில் வாங்கி செட்டில் பண்ணணும், கொடுக்கவும் இல்லை, எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் போயிட்டாங்க. அவங்களாம் வீட்டில் உட்காந்துருக்காங்க. தொழிற்சங்கம் வந்து இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலுடைய சொசைட்டி. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மாண்புமிகு அமித்ஷா கண்ட்ரோலுடைய சொசைட்டி. டெல்லிக்கு லெட்டர் எழுதினா எந்த விதமான பதிலும் கிடையாது. சொசைட்டியோட டைரக்டர்ஸ்லாம் ரிட்டையர்ட் ஆயாச்சு, பிரசிடென்ட் ரிட்டையர்ட் ஆயாச்சு. சொசைட்டியில் பத்தே பத்து எம்ப்ளாயி இருக்காங்க. எந்த விதமான தாக்கீதும் இல்லை, எப்போ பணம் கிடைக்கும் தெரியல. ஸோ இதை மாதிரி 4000 குடும்பங்கள் ஓய்வூதியர்கள் BSNL கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இது தெருக்கு வந்தால் தான் எங்களுக்கு மீடியாவுக்கு வந்தால் தான் விமோசனம் கிடைக்கும்னு சொல்லி தான் அமைச்சர்கள்லாம் போய் பார்த்தோம், லெட்டர் எழுதினாங்க. ஒரு தனி அதை நியமித்தா தான் என்ன ஏது எங்களுடைய குற்றச்சாட்டுகளை சொல்ல முடியும், எங்களுடைய ப்ராப்ளத்தை கேட்கறதுக்கு ஆள் இருக்கும். இப்போ யாருமே இல்லை. கொள்ளையடிச்சவன் கொள்ளையடிச்சு போயிட்டான். மக்கள் வேண்டிய பணம் 110 கோடி ரூபா வரல. மினிமம் 50,000லேருந்து 8 லட்சம் வரை பணம் வரணும். இதற்கு பப்ளிக் மீடியாவில் வந்து தான் மத்திய அரசு கேட்க வேண்டும் என்ற இடத்திலே நாங்கள் தெருவுக்கு வந்திருக்கிறோம். இந்த போராட்டம் தொடரும், வெற்றி பெறும் தொடரும். என்ன சார்? 4000 பேருக்கு பணம் தரணும். ரிட்டையர்ட் ஆயாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 600 பேர் இருப்பாங்க. இது தமிழ் மாநிலம் தட்சண பேசி நான் வந்து கன்வீனர் சுந்தரகிருஷ்ணன். இது ஒரு கமிட்டி போட்டோம். கமிட்டி தான் இந்த மாதிரி பண்ணணும்னு முடிவு பண்ணுது. Sir Venkatachalam, Ramarao advisor. So நாங்கள் தான் நடத்துறோம். தமிழ் மாநிலம் சென்னை தொலைபேசி சேர்ந்து நடத்தக்கூடிய போராட்டம். என் பேர் சுந்தரகிருஷ்ணன், மாநில செயலாளர், AIBSNL PWA.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.